ஹாய் மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் Veeva Shanu பேசுகிறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஓ, இந்த வீடியோவில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறீங்கன்னா, Veevaவோட அக்கா அவங்க பொண்ணுக்கு வந்து ஃபங்க்ஷன். ஸோ அதனால் ட்ரெஸ் எடுக்கிறதுக்கு தான் போகிறோம். நாங்கள் எங்கே போகிறோம், என்ன பண்ணுறது, நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Veeva வந்து அழுதுன்னு அழுதுன்னு வராரு, வரமாட்டேன் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. டயர்டாக இருக்குது, நீ போ நீ போ அப்படின்றாரு. வாங்க வாங்க. இப்போ தான் வண்டி தொடிக்கிறாரு. ரெஸ்ட்டே கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டு திட்டினே வராரு எனக்கு. இப்போ போய் எடுக்கணுமாடி செய்யணுமாடி அப்படின்னு சொல்லிட்டு. பாப்பா கோச்சிக்காதண்ணா, சாரி, வா போகலாம். என்ன பண்ணுறது, நம்ம தானே போனோம். தாய் மாமாவா நீ? மாமா, சின்ன மாமாவா பெரிய மாமாவா? தாய் மாமா. இப்போ Veevaவோட அக்கா அவங்க பொண்ணுக்கு தான் ட்ரெஸ் எடுக்க போனோம். போகிறோம். மாமா நாய் சேர்க்கணுமா? நம்ம வந்து பாடி அங்கெல்லாம் எடுத்தோம்னா வேலைக்கு ஆகாது. அதனால நம்ம வீடியோவில் சொல்லிட்டா நான் சர்ப்ரைஸ் போயிடுவேன். நீங்கள் வாங்க, நம்ம எங்கே போகலாம் அப்படின்றது பார்க்கலாம். ஒரு ஃபேமஸான ஏரியா தான் சொல்லலாம். அவங்கள மக்களே, என் முகம்லாம் பாருங்க மக்களே, எப்படி ஆகிட்டு இருக்குது முகம் ஃபுல்லாக. அந்த சின்ன அம்மா போடுவாங்களே அந்த மாரி ஆகிட்டு இருக்குது முதுகு உடம்பெல்லாம் ஃபுல்லாக. என் புருஷன் இன்னைக்கு நல்லா இருக்கிறாருல, ட்ரெஸ் போட்டுன்னு பாலிஷ் போடுறியான்னு கேட்பார். அம்மி அரிக்குது அம்மி அரிக்குது மாமா. சரி ஓகே, கிளம்பிடலாமா?
ஹை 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 ஹை.
மாமா வண்டி ஸ்டார்ட் பண்ணிட்டாருனா
இல்லை, ஒரு நாலு பேர் கிஸ் பண்ணணும்.
ஆமா நிக்காது, ஓடும்.
ரொம்ப நாளாக எடுக்கல.
ரொம்ப நாள் ஆயிடுச்சுங்க நாங்கள் வண்டியில போயிட்டு. இந்த குட்டிங்களெல்லாம் பெத்துட்டு ஐயா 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 she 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 வண்டியிலே போறதில்ல. அந்த பல்சர் நாங்கள் போய் போய் தேஞ்சே போயிடுச்சுங்க. தேஞ்சு தேஞ்சு அங்கே நின்றுட்டு இருக்குது ஒரு இடத்துல. அதுக்கும் கோவம் வரல, ஏன்டா உன் பொண்டாட்டி மட்டும் இட்டுன்னு போறேன், என்ன சர்வீஸே பண்ண மாட்டேன்ற இட்டுன்னு போயிட்டுன்னு சொல்லு. வாங்க போலாம், கூப்பிடு.
வாங்க போகலாம்.
ஆமா
பைக்கில் ட்ரிபிள்ஸ் கூடாது, ஹெல்மெட் இங்கே இருக்குது. பெட்ரோல் போட்ட பிறகு தான் ஹெல்மெட் போடுவோம்.
ஆமா, வாங்க வா போகலாம். இது ஒரு vlog கண்டிப்பா பார்த்து சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க நம்ம சேனலு. இனிமே வரப்போற வீடியோலாம் சூப்பர் வீடியோவா இருக்க போகுது.
சூப்பர் போய் சூப்பர் மேன் மாதிரி போவியா பறந்து.
ஆமா ஓகேங்க. ஃபோன் யாருன்னா பிடிங்கிட்டு போயிட்டு போறாங்க. நானே Veeva அந்த பிச்சை எடுத்து வச்சுன்னுக்கிறேன். ஓகே போய் பார்க்கலாம். ஃபோன் பிடிங்கின்னு போயிட்டா என்ன பண்றது? Veevaக்கு பெட்ரோல் காலி ஆயிடுச்சு. அப்படியே பெட்ரோல் போட்டுன்னு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பைக் நிப்பாட்டி இருக்கிறாரு. அதிகம் பசிக்குமல்ல, பெட்ரோல் போடணும்ல, போடாம இருந்தா எப்படி? இங்கேயும் வந்து கதை அடிக்கிறார் பாருங்க. கதை தான் இதை பார்த்தீங்களா, கல்யாணம் கில்யாணம்லாம் சொல்லின்னுக்கிறாரு பாருங்க. இப்போ நான் தொல்லை பண்ணி கூட்டின்னு போறேன்ல, அதனால கல்யாணம் கில்யாணம்ன்றாரு.
ஆமா.
அங்கே இல்லாமல் இங்கே வந்து வேற பொழ புலம்புறாரு பாருங்க அவரு.
ஏய் தம்பி கல்யாணம் ஆக போதா வெக்கப்படுறான் சொல்றதுக்கு இந்த அம்மா கிட்ட.
ம் நோட்டீஸ் கொடுத்துருங்கப்பா, நாங்களும் வந்துடும்.
கல்யாணம் ஆன பிறகு புலம்ப மாட்டான்.
கேட்டு வாங்குற கல்யாண நோட்டீஸ்.
அவங்க யூடியூப் சேனல் வச்சுக்கிறாங்க, அதனால தான் வீடியோ எடுக்கிறாங்க. யூடியூப்ல போட்டுட்டாங்க நல்லா இருக்கும். இல்ல நான் ஒரு தடவை கூட இந்த பங்க்ல அடிச்சது இல்லை, அதனால தான்.
அவருக்கு தான் காற்று இல்லை வயிற்றுலன்னு பார்த்தா வண்டிக்கு போடுறதுக்கு போறாரு காற்று. ஓகே, உனக்கு தான் நான் காற்று இல்லைன்னு நினச்சேன், பார்த்தா நீ வண்டிக்கு அடிக்கிற.
சும்மா
உனக்கு தான் கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் வேற இருக்குது சொல்றியா? சிலிண்டர் வேற கேலியா கேலியா இருக்குது, வெள்ளம் பிடிச்சி கொடுத்துறியா?
அதிகமாகுதா? ஏ இறங்கு இறங்கு. ஆ எத்தனை?
மக்களே, ரம்ஜான் கூட்டத்தை பாருங்க எப்படி இருக்குது. இன்னும் உள்ள போனா என்ன நிலைமை ஆக போறோன்னு தெரியல, சரியான கூட்டம். பேக் பாருங்க மக்களே, வந்துட்டோம். செம்ம ரஷ். தாய் மாமா, தாய் மாமா செலக்ட் பண்றீங்களா?
ஓ ஆமா பாக்குறேன். இங்கதான் ஒரு பாட்டு பறக்க பறக்க துடிக்குதேன்னு ஒரு பாட்டு.
ஸோ நம்ம ரெண்டு பேருக்கு எடுக்கிறதுக்கு வந்திருக்கிறோம் புடவை. ஒன்று என் தெய்வத்துக்கு, ஒன்று பொண்ணுக்கு.
சரி வாங்க இப்படியே வீடியோ எடுக்கிறதோட எடுத்து.
ஓகே, ஆமாம் மக்களே, சரியான கூட்டம்.
வீடியோ எடுக்கிறீங்களா? இங்க பாருங்கம்மா.
மக்களே, எப்படியோ இவ்வளோ கூட்டத்திலேயே நாங்கள் பூந்து எடுத்துட்டு வந்துட்டோம். செம்ம கூட்டம். என்னப்பா சரியான கூட்டத்தில் எடுத்துட்டோம்.
ஆர்வ கோளாறுக்கு பிறந்ததுக்கு நிறைய வருது இங்க.
சரியான கூட்டம். ஓகே மக்களே, நான் வீட்டுக்கு போய் உங்களை காமிக்கிறேன் என்ன எடுத்தேன்னு. வாங்க. போயிட்டு செம்ம ரஷ் மக்களே. ரம்ஜான் வேற வந்துருச்சு இல்லையா, அதனால செம்ம ரஷ். போயிட்டு நம்ம வாங்கிட்டு வந்தோம். அந்த ரஷ்ஷில் கூட வாங்கிட்டு வந்தோம். நம்ம பார்த்துடலாமா என்ன வாங்கிட்டு வந்தோன்னு? ஆனால் ட்ரெஸ்ஸு காமிக்க மாட்டேன், என்ன வாங்கினன்ற மட்டும் நான் போகிறேன்னு சொன்னேன் இல்லையா, அதை மட்டும் காமிக்கிறேன். ட்ரெஸ்ஸு காமிச்சிட்டா அப்புறமா நான் எடுத்துகிட்டு போகிறது அந்த சர்ப்ரைஸா அது போயிடும். அதுக்கு நீ என்ன அப்படி சிரிக்கிற ஈன்னு? எனக்கு இங்கிலீஷ் தெரியாது. எங்கள் அப்பா, நான் இங்கிலீஷ்காரனா எங்கள் அப்பா
அந்த கிரேசி பிராகோட வாயை காட்டு. Ping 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 ping.
இந்த ட்ரெஸ்ஸு வந்து என் வீட்டுக்காரர் செலக்ட் பண்ணி வாங்கி கொடுத்தாரு. எனக்கு இந்த மாதிரி துணி தான் ரொம்ப பிடிக்கும்.
அந்த கிரேசி பிராக் வாயை காட்டு. பிங் பிங். நல்லா இருக்குது அந்த குரங்கு மாதிரி வாய்.
இதோ இந்த ஒரு டாப்பு. அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம சின்ன குரங்கு குட்டிக்கு ட்ரெஸ் எடுத்தோம். ஸோ நம்ம வேளாங்கண்ணிக்கு போகிறோம் இல்லையா, அதனால வந்து குழந்தைக்கு வந்து ட்ரெஸ் எடுத்துருக்கோம்.
ஓ, இது ஒரு கோட்டு மாரி ஒன்று எடுத்து, அப்புறமா ஒரு பஞ்சாபி ஒரு ஃபேண்ட் ஒன்று எடுத்திருக்கிறேன்.
இவ்வளோ எடுத்தீங்களே, பீவாக்குன்னா எடுத்தீங்கன்னு யாருன்னா கமெண்ட் பண்ண போகிறாங்க.
வீவாக்கு ஏற்கனவே எடுத்து எடுத்து குத்தாயிடுச்சு. போகும்போதெல்லாம் நாலு ரெண்டு அஞ்சு இதே வேலை தான். சட்டைங்க வாங்கி வைக்கணும். நம்ம ட்ரெஸ்ஸு வந்து வாங்கிட்டோம். நாளைக்கு முடிஞ்சால் நான் வீடியோ எடுக்க முடிஞ்சால் கண்டிப்பாக எடுக்கிறேன். கொடுக்குற வீடியோ மட்டும் எடுக்கிறேன், சரிங்களா? ஓகே, நம்ம வாங்கிட்டோம். இந்த வீடியோ எப்படி இருக்குதுன்னு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பார்க்குற அத்தனை மக்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இவ்வளோ நான் சாரி இவ்வளோ தூரம் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க, இவ்வளோ சப்ஸ்கிரைபர் பண்ணி வச்சுருக்கீங்க, அவங்க எல்லாருக்கும் ரொம்ப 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 நன்றி. என் புருஷன் அங்கே எலி மாரி பார்த்துக்கிறாரு மூஞ்சி வச்சு நான் என்ன பேசுகிறேன்றது.
பிங் பிங்.
அதனால் வந்து யார் அங்கே ஃபைஸ் கேட்குங்கிறானா, அதனால் வந்து சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல். ஓகே, லவ்வும் சப்போர்ட்டாக எப்போவுமே கொடுத்துட்டே இருங்க. நாங்களும்
அதுக்கு பேர் சிப்பு இல்லை, ஸ்கிப்பு.
எங்கள் அப்பா ஒன்று இங்கிலீஷ்கார் கிடையாது,
உங்கள் அப்பா ஒன்று இங்கிலீஷ்காரரா?
எங்கள் அப்பா இங்கிலீஷ்காரர் கிடையாது.
ஆ,
எங்கள் அப்பா வந்து முஸ்லீம். முஸ்லீமில் பிறந்த பிறவி தான் உனக்கு மாட்டி இருக்குது தூண்டில் போட்ட உடனே. அதனால எனக்கு என்ன வருதோ அதுதான் வரும்.
பிறவியா நீ?
ஆமாம், குரங்கு பிறவி.
மனித பிறவியா நீ? கரெக்டாக தான் இருக்குது.
அங்கே போய் எங்கே போகிற ஆத்தா என் மேலே வந்து ஏற ஆத்தான்னு சொல்லிட்டு என் மேலே வந்து உன் மேலே ஏறி உக்காந்துக்கிறேன். சீ சாரி சாரி, நீ தான் என் மேலே வந்து உக்காந்துக்கிற. உக்காந்துட்டு ஜிங்கு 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 ஜிங்குன்னு ஆட்டி காமிக்கிறேன்.
ஜிங்கு ஜிங்குன்னு போய் ஸ்வைப் பண்ணோம்னா இஷ்கு இஷ்கு ஸ்வைப் பண்ணும் போதெல்லாம்
அது விடு, நீ பாதி பொண்டாட்டியா என்ன மக்களே, எவ்வளோ நான் ஆம்பளை கூட பண்ணுவார், அதனால கொஞ்சம் சப்போர்ட் பண்ணல. பண்ணிட்டு பண்ணிட்டு என் புருஷன் என்ன தெரியுமா, நீ என்னடி செய்கிற எனக்கு, நீ என்னடி பண்ணுற எனக்குன்னு கேட்பார். நானும் என்ன தெரியுமா சொல்றேன், நீ என்ன செய்கிற எனக்கு, நீ என்ன பண்ணுற. கூடிய சீக்கிரம் அந்த பிரச்சனை வீடியோ எல்லாம் நம்ம கண்டிப்பாக வரோம் பாருங்க, சரிங்களா? ஓகே பாய். இந்த வீடியோ பார்த்து
பொண்டாட்டி தான் புருஷன் செய்கிறத ஒத்துக்கிறீங்க. எல்லாம் வாங்கி வாங்கி வச்சுக்கிறீங்க உஷாராக ஏமாற்றி.
ஓகே மக்களே பாய்.
வெக்கம் கட்டுது, வெக்கம் கட்டுது. கேட்டதுன்னா பதில் சொல்லுதா பாரு.
அதுக்கெல்லாம் பதில் சொல்ல முடியாது. வேற ஒரு நல்ல ஒரு வீடியோவை சந்திக்கிறேன், சரிங்களா? கூடிய சீக்கிரமா நாளைக்கு ஒரு வீடியோ வரும். Bye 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 bye.